ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கதையோட டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நேராக நின்ற நாள். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். சுரேஷ் ஒரு நல்ல மனுஷன். யாருக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டான். வேலையில் கூடுதல் வேலை, வீட்டில் கூடுதல் பொறுப்பு, நண்பர்களுக்காக தன் நேரம் பணம் எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டான். ஆனால் யாருமே அவனை மதிக்கவே இல்லை. வேலையில் நீ தான் புரிஞ்சுக்குவ, வீட்டில் நீ தான் சரி செய்வ, நண்பர்களிடம் நீ எதுக்கும் வேண்டான்னு சொல்ல மாட்ட. அவன் சிரித்து கொண்டே செய்தான். ஆனால் மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் சுரேஷ் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிக்கிட்டே போகிறான். ஒரு நாள் வேலையில் அவன் செஞ்ச தவறுக்கு இல்லாத குற்றம்லாம் சுமத்திட்டாங்க. அவன் மௌனமாக தான் இருந்தான். அன்று இரவு அவன் தாயிடம் சொல்கிறான், நல்லவனாக இருந்தால் யாரும் மதிக்க மாட்டாங்களா? தாய் மெதுவாக சொல்கிறாங்க, நல்லவனாக இருக்கலாம், ஆனால் உன்னை நீ மதிக்கலைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த வார்த்தை சுரேஷை ஆழமாக தாக்கிடுச்சு. அடுத்த நாள் முதல் அவன் மாறல, நேராக நிற்கிறான். அநியாய வேலைக்கு மரியாதையுடன் இல்லை சொன்னான். தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு அமைதியாக விளக்கம் கேட்டான். ஆச்சரியம் என்னன்னு தெரியுமா? மக்கள் கோவப்படல, அவர்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சுரேஷ் சத்தம் போடலை, அவமானப்படுத்தலை, தன்னையும் இழக்கலை. சிலர் விலகினார்கள், சிலர் நெருங்கினார்கள். அன்று தான் சுரேஷ் உணர்ந்திருக்கான், எல்லாரையும் வைத்துக்கொள்ள நான் என்னை இழந்துட்டேன். இன்று அவன் வாழ்க்கை அதிகம் சுலபம் இல்லை, ஆனால் அதிகம் அமைதியானது. இதுலேருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை அகந்தை அல்ல, அது உன்னை நீ இழக்காமல் வாழ கற்றுக்கொள்ளும் துணிவு. ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி இன்சிடெண்ட் ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற கதைகள்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். இந்த கதையை வச்சு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யாராக இருந்தாலும் சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க. நம்மளை ஒரு இடத்துல தாழ்த்தி பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போகவே கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைப்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்தணும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம நம்மளாவே இருக்க முடியாதுங்க. இது ஆமாவா இல்லையானும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. சுயமரியாதை அப்படின்றது வந்து நம்ம வந்து கேட்டு வர்றது கிடையாது, அது வந்து தானாக வந்து கிடைக்கிறது. நம்ம நடந்துக்கிறத பொறுத்து மற்றவங்க வந்து நமக்கு கொடுக்கறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நாளைக்கு வேறு கதையோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.